வினையினால பெற. ஆமா, இதை உங்களுக்கு யாரு சார் சொல்லலாம்? ஞானசம்பந்தர் வினையே பண்ணலை, அவரா வந்து சிவபெருமானால் அனுப்பப்பட்டார் அப்படின்னு சொல்றீங்களே, உங்களுக்கு இதை யாரு சொன்னா? கேட்பீங்களா இல்லையா? ஞானசம்பந்தரே சொன்னார். எந்த பதிகம்? மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் திருத்துருத்தின்னு ஒரு ஊர் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருத்துருத்திக்கு திருவாசகம் இருக்கு தெரியுமா? உருத்தெரியா காலத்தே உள்புகுந்தன் உளம் மன்னி கருத்தெருத்தி உன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. திருத்துருத்தியில போய் ஞானசம்பந்தர் பாடுறார். பாடுற பொழுது வினையில்லாத என்னை பிறவியில் செலுத்தினாய் என்று பாடுறார். துறக்குமா சொலப்படாய் பொய் துருத்தியாய். துருத்தினா எந்த ஒரு திருத்துருத்தி துறக்குமா அந்த பாட்டில் சொல்றார். பிறக்குமாறு செய்தாய். என் நான் வென பண்ணியா பிறந்த, நீ தானையா கொண்டாந்தீங்க போட்ட. வினை இல்லாமல் பிறந்தவர் ஞானசம்பந்தர்.